ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எல்லாம் சொல்லுவாங்க, சொல்ல வாயை திறந்து, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீங்க வந்து அத்தனை பேரும் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஆமென் சொல்லுங்களேன். ஏன்னா பரலோகத்தின் மகிமையை தேவன் ஊற்றிட்டார். தேசத்தின் மேல் வந்த அத்தனை பிள்ளைகள் மேல அளவில்லாத கிருபையை ஊற்றி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். பரிசுத்தவான்கள் மேல் ஊற்றி இருக்கிறார். நம்முடைய பிரயாசம் ஒண்ணும் வீணாவாது. ஆமென் சொல்லுங்களேன். ராம் முழுவதும் பிரயாசப்பட்ட பேதுருடைய படகையே கர்த்தர் நிரப்பிட்டார். இல்ல நிரப்பினாரா இல்லையா? அவன் படகு, அவன் வலைய போட்டு ராம் முழுவதும் பிரயாசப்பட்டான். நம்ம பிரயாசப்படுறது கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக பிரயாசப்படுறோம். ஆமென். நம்முடைய பிரயாசத்தின் பலனை அவர் கொடுக்காமல் இருப்பாரா? நம்முடைய அன்பின் பிரயாசத்தை மறப்பதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. Righteous God. கையை தட்டி ஆமென். கர்த்தர் நல்லவர். யோவான் 17ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிப்போம். யோவான் 17:3.
ஒன்றான மெய் தேவனாகிய
ஒன்றான மெய் தேவனாகிய
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும்
உம்மையும் நீர் அனுப்பின
நீர் அனுப்பினவராகிய
நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் லிசன், கவனிக்கணும்.
இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
கடைசி நாட்களுடைய சத்தியங்கள் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை அறிகிற அறிவுதான் நமக்கு எதை கொண்டு வரப்போகிறது? நித்திய ஜீவனை கொண்டு வரப்போகிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? நாம் வாழ்கிற நோக்கமே நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும். இயேசு பட்ட பாடுகள் எல்லாம் எதற்காக தெரியுமா? ஒருவனும் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கிறிஸ்துவை உடையவன் ஜீவனை உடையவனாய் இருக்கிறான் என்று வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கடைசி நாட்கள் நாம் அறிய வேண்டிய சத்தியம் என்னவென்றால், தேவனை அறிகிற அறிவு. இன்றைக்கு திருச்சபைக்கு விசுவாச மக்களுக்கும் ஊழியர்களும் நாம் எல்லாரும் அறிய வேண்டிய சத்தியம் என்னவென்றால், நம்முடைய தெய்வம், நம்முடைய தெய்வமாய் இருக்கிற மெய் தெய்வம். உலகத்தில் ரெண்டு தெய்வங்கள் என்று போர்வையில் இருக்கு. ஒன்று மெய்யான தெய்வம், இன்னொன்று மெய்யான பொய்யான தெய்வம். பொய் தெய்வம், மெய் தெய்வம். நீங்கள் எரேமியா 10ஆம் அதிகாரம் 10வது வசனம் என்று நினைக்கிறேன். கர்த்தரோ மெய்யான தெய்வம். அவர் யாரா? சத்தமா சொல். கர்த்தரோ மெய்யான தெய்வம், ஜீவனுள்ள தெய்வம். ஆமென். நித்தியத்திற்கு ராஜா, King of king, Lord of lords. ஆனால் 11வது வசனம் சொல்லுகிறது,
வானத்தையும் பூமியையும்
வானத்தையும் பூமியையும் உண்டாக்காத தெய்வங்கள்.
வானத்தையும் பூமியையும் சத்தமா சொல்லுங்க, உண்டா, அதுவும் தெய்வங்களா? ஆனா அது வானத்தையும் பூமியை உண்டாக்கல, அது பேய்.
வானத்தையும் பூமியை உண்டாக்காத தெய்வங்கள் பூமியின் கீழ் இராதபடிக்கு அழிஞ்சு போகக்கூடியது.
அழிந்து போகும்.
நம்முடைய தேவன் நித்திய கிருபையோடு நமக்கு இறங்குகிறவர். ஆமென் சொல்லுங்களேன். எப்பொழுதும் வானத்தை பார்க்கும் போதெல்லாம் நான் இப்படிதான் சொல்லுவேன், அப்பா எவ்வளோ பெரிய சிங்காசனம் ஆண்டவருக்கு. அல்லேலூயா. வானம் எனக்கு, பூமியை பார்க்கும்போது எப்பா எவ்வளவு பெரிய பாதப்படி அவருக்கு, எவ்வளோ பிரம்மாண்டமான தெய்வம். அதுதான் 103வது சங்கீதம் 19வது வசனம் இப்படி சொல்கிறது, வானங்களில் தம்முடைய சிங்காசனத்தை அவர் ஸ்தாபித்திருக்கிறார். ஒரு சுத்து சுத்தலாமா? அவருடைய ராஜரீகம் சர்வத்தையும் ஆளுகிறது. கையை தட்டி ஆமென். ஓ, ஊருக்கு ஒரு தெய்வம் அல்ல, நாட்டுக்கு ஒரு தெய்வம் அல்ல, அவருடைய ராஜரீகம் சர்வத்தையும் ஆளுகிறது. அது அவருக்கு பேர் ஆல்மைட்டி காட். ஆமென், ஆமென். சத்தமா சொல்லுங்கள் ஹல்லேலூயா, ஆமென். தூரத்திலிருந்து நம்முடைய நினைவுகளை அறிகிறவர். அவ்வளோ பெரிய வல்லமை உள்ள தேவனை இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் நானும் மீண்டும் அந்த வசனத்தை வாசிப்போம். யோவான் 17:3. ஒன்றான மெய்தேவனை
உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும்
உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன்.
அறிவதே நித்திய ஜீவன்.
லிசன் பிரதர் சிஸ்டர், இதை மாத்திரம் நம்ம கோட்டை விட்டுறக்கூடாது. இந்த உலக ஓட்டம், அந்த உலக ஓட்டம் என்பது ஒரு சோதனை ஓட்டம் தான். ஜஸ்ட் இந்த உலகத்தை தான் இன்னைக்கு நிறைய பேரு எதை நம்ம சொர்க்கமா பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தை குறித்து பவுல் சொல்லும் பொழுது, நீங்க காண்றதெல்லாம் அனித்தியம்பா, ஆனா காணாத ஒன்று இருக்கிறது, என்ன தெரியுமா? அதுதான் நித்தியம். அல்லேலூயா. லிசன், கவனிக்கிறேன். இந்த உலகம் வந்து ஒரு சோதனை ஓட்டம். இந்த சோதனை ஓட்டத்தை குறித்து வேதம் பிரசங்கி சொல்லும் பொழுது சொல்றான், மாயை மாயை மாயை, எல்லாம் சூரியனுக்கு கீழே எல்லாமே இது லைஃப் கிடையாது. நிறைய பேர் நினைக்க இதுதான் லைஃப் இருக்காங்க.